நேற்று IPL ல Chennai Super Kings versus Lucknow Super Giants match நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி ஒன்றுமே நடக்கலை. ஏன்னா Chennai Super Kings நல்லா விளாடுவாங்க, ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ரொம்பவே மோசமாக விளாண்டாங்கன்னு தான் சொன்னோம். பேட்டிங்கும் சரி பவுலிங்குமே சரி ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
என்ட்ரிக்காக வெயிட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம Chennai Super Kings team நல்லா தான் விளாட்றாங்க.
அதுவும் குறிப்பாக ஃபீல்ட் செட்டப் வந்து ரொம்ப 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 மோசமாக இருந்துச்சு.
பட் ஓப்பனிங்கில் ரச்சின் ரவீந்திராவும் டெவான் கான்வே இல்லாதனால ரச்சின் ரவீந்திரா இறங்குறாரு.
தோனி ருத்ராஜுக்கு ஹெல்ப் பண்ணாரா இல்லையான்னு கூட தெரில. ஏன்னா ஃபீல்டரே இல்லை, பால் போகிற இடத்துல எங்கேயுமே ஃபீல்டர் இல்லை.
அவரோட மேட்ச் அவர் ரெண்டு மேட்ச்சுக்கு அப்புறம் நல்லா சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. அதே மாதிரி மிச்சல் டேரில் மிச்சலும் மிடில் ஆர்டரில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணல.
அதுவும் குறிப்பாக லெக் சைடு பார்த்தீங்கன்னா இன்சைட் the சர்க்கிள் ஒரு ஃபீல்டர் கூட வைக்காமல் மெஜாரிட்டி அப்படி தான் பவுலிங் போட்டாங்க.
ஸோ நல்ல பேட்ஸ்மேன் தான் ரெண்டு பேரும். பட் இருந்தாலும் அவங்க ஃபார்மில் இல்லை.
ஸோ அதனாலேயே நிறைய ரன்ஸ் போச்சு.
அதுக்காக தோனியும் ஃப்ளெமிங்கும் போன மேட்ச்சே மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஸோ அதெல்லாம் விட்டாலும் நம்ம நேற்று மேட்ச்சில் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்த விஷயம் தோனி தான்.
ஸோ என்ன மாற்றம் பண்ணலான்னு அதில் ஒரு முக்கியமான மாற்றம் பண்ண போகிறாங்க. ஏன்னா தோனி நல்லா அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவர் ஆர்டரில் முன்னாடி வர்றதுக்காக பிளான் இருக்குது.
எட்டு பாலில் மூ இருபத்தெட்டு ரன் அடித்தார் ஒம்பது பாலில். ஸோ பட்டையை கிளப்பிட்டார்.
ஸோ சிவம் தூபேக்கு அடுத்து எம்எஸ் தோனி வரதுக்கான பிளான் இருக்குது.
அதுவும் அந்த பழைய ஷாட்லாம் அடிக்கிறாரு.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில.
ஸ்கூப் ஷாட்லாம் அவர் அடிக்கவே மாட்டார், எல்லாத்தையும் அடிக்கிறாரு.
ஆனால் டீம் மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பட் பார்ப்போம் இன்றைக்கி மேட்ச்சில் தோனி எங்கே இறங்குறாருன்னு.
இதான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.